ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, மறந்து விட்டாயா? நான் உனக்கான கூறிய அதிர்ஷ்டமான நாள் இன்றுதான். உன் வாழ்வில் பேரதிர்ஷ்டத்தை கொண்டு வரக்கூடிய நிகழ்வுகள் அனைத்தும் நடக்கப் போகின்ற நாள் இன்றுதான். உன் மனதிற்குள் இருக்கின்ற வலிகளை எல்லாம் நான் மௌனமாக இங்கு குணப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கான நல்ல நேரத்தையும் சேர்த்தே உருவாக்கிவிட்டேன். உனக்கான பேரதிர்ஷ்டம் கிடைக்கப் போகின்றது. ஒவ்வொரு நிலையிலும் நான் உன்னை பாதுகாத்து அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கை மிக பெரிய அளவில் முன்னேற்றத்தை காணும். உன் மீது நான் மிகவும் அன்பாக இருக்கின்றேன். என்னுடைய அனுமதி இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நிகழ்வையும் நான் நடத்தவில்லை. என்னுடைய அனுமதியோடு தான் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்தது எதுவும் நடக்கவில்லையே, கவலையாக இருக்கின்றதே என்று நினைக்காதே. அத்தனை கவலைகளையும் புன்னகையாக மாற்றக்கூடிய அதிசக்தி வாய்ந்த அத்தனை விஷயங்களையும் கொண்டு வந்து உன் வாழ்க்கையில் நான் சேர்ப்பேன். எந்த ஒரு தீங்கும் உன்னை நெருங்காமல் நான் உனக்காக உன்னுடைய வாழ்க்கையை பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய மனம் என்னுடைய நினைவுகளால் எப்பொழுதும் வட்டமிட்டபடி இருப்பதால் எந்த ஒரு தீங்கும் துன்பமும் உனக்கு நேரிடாது. நீ வேண்டிய அனைத்தையும் உனக்கு கொடுத்து மகிழ, உன்னை சந்தோஷப்படுத்த உன் முருகன் நான் இருக்கின்றேன். என் மீது நீ வைத்திருக்கும் இந்த அசைக்க முடியாத நம்பிக்கை எப்பொழுதும் வீண் போகாது. உன்னுடைய வாழ்வில் நன்மைகள் மிக பெரிய அளவில் நடக்கப் போவது என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. சந்தோஷமாக காத்திருக்க வேண்டும். கவலைகளால் எப்பொழுதும் நேரத்தை வீணடிக்க கூடாது. நம்பிக்கையோடு இருந்தால்தான் அனைத்தும் நல்லதாக இருக்கும் என்பதை மட்டும் தெரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, உன்னை கூழாங்கல்லாய் நினைத்தவர்கள் உன்னை வைரக்கல்லாய் போற்றி புகழப் போகின்றார்கள். உன்னுடைய வாழ்க்கை மிகவும் பிரகாசமடைய போகின்றது. உன்னுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றும் மிகப்பெரிய வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். உன் வாழ்க்கை உன் வசமாகும் அளவிற்கு பேரதிசயங்கள் எல்லாம் நடக்கும். என்னுடைய வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்தால் மட்டுமே இந்த பதிவை உன்னால் முழுமையாக கேட்டுக்கொண்டு இருக்க முடியும். இக்கணம் நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் என்றால் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வர காத்திருக்கின்றது என்பதை தெரிந்து கொள். சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் எதற்காக நடக்கின்றது என்று புரியாதபடி இருக்கின்றது. எதையும் சரியாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியாதபடியும் இருக்கின்றது. புரியாத விஷயங்களையும் தெரியாத விஷயங்களையும் நான் உனக்கு புரிய வைப்பேன், தெரிய வைப்பேன், ஒரு தெளிவை கொடுப்பேன். உனக்கு என்னென்ன வேண்டுமோ அதை ஒன்று விடாமல் நான் நடத்தியும் வைப்பேன். உனக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் கட்டுக்குள் வரும். உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் காணாமல் போகும். உன்னை கோபத்திற்கு உட்படுத்துகின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை அமைதிப்படுத்தும்.
உன்னை எப்படி வீழ்த்தலாம் என்று சதி திட்டம் போட்டு கொண்டிருப்பவர்களுடைய திட்டங்கள் அனைத்தும் வீணாகும். உன்னுடைய வளர்ச்சியை இனி யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. எட்ட முடியாத உயரத்தை பிடிக்க வேண்டும் என்று நீ நினைத்தாலும் இனி நீ சுலபமாக எட்டி பிடித்து விடுவாய். நல்ல நேரமும் பேரதிர்ஷ்டமும் உனக்கு கிடைத்து விட்டது. இனி நீ விரும்பிய வாழ்க்கையை விரும்பியபடி மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக வாழ்வாய். அதை பார்த்து ரசிப்பது தான் இந்த முருகனுடைய வேலையாக இருக்கும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.